இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் 1 வசனம் 21. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்ம குடும்பங்கள் தழைக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்கும் ஆசை. நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும், நம்முடைய ஜென்ரேஷன், நம்முடைய தலைமுறைகள் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். நம்ம குடும்பம் தழைக்கணும்னா நம்ம தேவனுக்கு பயப்படணும். ஒருவேளை நீங்கள் டாக்டராக இருக்கலாம், ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கலாம், நீங்கள் என்ன வேலை வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஒருவேளை சின்ன ஒரு தொழில் கூட நீங்கள் செய்யலாம், சிறிய பிஸ்னஸ் நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ளாக இருந்தால் உங்கள் நிமித்தம் உங்க குடும்பம் தழைக்கும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளாக இருந்தா நம்ம செய்கிற வேலையில நம்ம கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யவே மாட்டோம். கர்த்தரை நம்ம கனப்படுத்துவோம், கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்துவோம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம செய்கிற வேலையில கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வோம். அதனால நம்ம குடும்பங்களுக்கு தேவையில்லாத சாபங்கள் வரும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்ததனால் மருத்துவச்சிகள் நிமித்தம் அவங்க குடும்பம் தழைத்தது. பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொலை செய்யணும் அப்படின்னு ராஜா கட்டளை கொடுக்கிறாரு. ஒரு ராஜாவுடைய கட்டளை, பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொலை செய்யணும், ஆம்பளை பிள்ளைகளெல்லாம் கொன்று போடணும் அப்படின்னு ராஜாவுடைய கட்டளை. ஆனாலும் மருத்துவச்சிகள் ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படலை. மருத்துவச்சிகள் ஒரு மனுஷனுக்கு பயப்படலை. இந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்தாங்க. ராஜாதி ராஜாவாகிய கர்த்தாதி கர்த்தராகிய நியாயாதிபதியாய் வரப்போகிற ஆண்டவருக்கு பயந்தாங்க. பயந்தது நிமித்தம் ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்று போடாமல் உயிரோடே காப்பாற்றினார்களாம். ராஜா வந்து கேட்டபோது கூட அவங்க பயப்படலை. அவங்க சொன்ன காரியம் யாத்திராகமம் 1வது அதிகாரம் 19வது வசனத்தில், எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்துக்கு போகும் முன்னே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்களாம். ராஜா கிட்டேயே பொய் சொல்லுகிறாங்க.
பிரியமானவர்களே, இப்படியாக தேவனுக்கு பயந்ததனால், தன்னுடைய வேலையில உண்மையா இருந்ததனால் அவர்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். மருத்துவச்சிகளுக்கு கர்த்தர் நன்மை செய்தார். அவர்கள் நிமித்தம் அவங்க குடும்பமே தழைத்துக்கும்படியாக கர்த்தர் அற்புதத்தை செய்தார். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க செய்கிற உங்க வேலையில உண்மையாயிருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு காணப்படுங்க. உங்க குடும்பம் தழைக்கும். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். நீங்கள் செய்கிற வேலையில உங்க தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்கள் குடும்பமே தழைக்கும்படியாக செய்தீரே. தேவ பிள்ளைகளையும் கர்த்தரை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க. கடன் பாரங்கள் நெருக்கங்கள் மாறட்டும் அப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. குழந்தை இல்லையே என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். அற்புதங்களை காண பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறாங்க. உங்க குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.